கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை நான் வாழ்த்துகிறேன். சபை என்றால் என்ன என்ற பதிவை பதிவிட்ட போது அதிலே கமெண்டில் வந்து ரெண்டு பேர் சில காரியங்களை பதிவிட்டிருந்தார்கள். அதற்கு விளக்கமாக கடந்த வீடியோவிலே சுட்டிக்காட்டி பதிவிட்டிருந்தேன். எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிற நிலையிலும் இல்லை. அவர்கள் வேண்டுமென்றே தங்களுடைய மனதிலே ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு, ஒரு கொள்கை வைத்துக்கொண்டு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு வந்து அந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா, நான் என்ன விளக்கம் கொடுத்தேனோ அதெல்லாம் விட்டுவிட்டு நான் கொடுத்த உதாரணத்தை கிண்டலாக சுட்டிக்காட்டி கடைசியிலே நீங்கள் உங்களால் தான் கள்ள ஊழியர் பெறுகிறார்கள், நீங்கள் தான் ஊக்கப்படுத்துகிறெல்லாம் பேசியிருக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு பதில் கொடுப்பதில் பிரயோஜனம் இல்லை என்பதை நான் அதிலே தெரிவித்து விட்டேன். ஆனாலும் மற்றவர்கள், அதாவது அவருடைய செய்திகளையும் அவருடைய காரியங்களையும் பார்க்கிறவர்கள் அல்லது நல்ல செய்திகளை கேட்கிறவர்கள், நடுநிலையாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் வெளியிடுகிறேன். அதே செய்தியில டயா சகோதரர் கூட இப்படிப்பட்டவர்கள் ஒரு காரியத்தை பேசுகிறார்கள், அதை பற்றி விளக்கம் கொடுங்கள் என்று கேட்டிருந்தார். அதாவது போதகர்களே கிடையாது, ஏன்னா இவங்களுக்கு கட்டட சபையே கிடையாது, அங்கே போகவே கூடாது. நான் விளக்கமா சொல்லிட்டேன், ஒரு இடத்துல தவறு நடக்குன்னா தவறை சுட்டி காட்டணும் மொழியே, அதுக்காக அது இல்லை என்று சொல்லக்கூடாது என்று வேதவசன விளக்கம் கொடுத்தாச்சு. ஆனாலும் இவர்கள் அதைத்தான் போதிக்கிறார்கள். அப்படி போதிக்கும் போது அவர்கள் சொல்லுகிறது, போதகர்களே கிடையாது, இயேசு ஒருவர் தான் போதகர். அதாவது மத்தேயு இருபத்தி மூணு எட்டை சுட்டி காட்டிட்டு இப்படி ஒரு வசனத்தை பிடிச்சுக்கிடுவாங்க. அந்த வசனம் எதுக்கு சொல்லப்பட்டது, யாருக்கு சொல்லப்பட்டது, அதனுடைய பொருள் என்ன என்பதெல்லாம் பார்க்கறது கிடையாது. இவருடைய கொள்கைக்கு ஏற்றால் போல ஒரு வசனத்தை பிடிச்சுக்கிட்டு சொல்றது. பாருங்க, மத்தேயு இருபத்தி மூணு எட்டுல, நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரர். கிறிஸ்து மட்டும்தான் போதகர், பூமியில எவனுமே போதகர் கிடையாதுன்னு. அந்த கண் இந்த பகுதியை வாசித்து பார்த்தா அன்றைக்கு இருந்த பரிசேயர்கள் தங்களுக்கு மதிப்பை விரும்பி தங்களை தலைவர்களாக காட்டி மற்றவர்கள் வந்தனம் செலுத்தணும்னு அலைகிற ஒரு நிலையை சுட்டி காட்டி, பெருமை உங்களுக்குள்ள வரக்கூடாது, நீங்கள் தாழ்மையா இருக்க வேண்டும், நீங்களே உங்களுக்கு பட்டத்தை தேடக்கூடாது என்ற கருத்திலே சொல்லுகிறார். அந்த பகுதியை வாசித்தா தெரியும். அதனாலதான் கடைசியில சொல்லுகிறார், உங்களில் பெரியவனாய் இருக்கிறவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்கிறவன், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். பெருமையும் பதவியையும் தேடக்கூடாது என்ற கருத்திலே சொல்லப்பட்ட காரியம். அதை வச்சுக்கிட்டு இன்னும் இன்னைக்கு போதகரே கிடையாது, போதகமே பண்ணக்கூடாது, அப்படி போதகம் பண்ணி ஒருவர் கேட்டால் அது one man show அப்படிலாம் இவர்கள் சொல்லுகிறார்கள்.
நான் ஒரு சில வசனங்களை, சபை எப்படி அமைக்கப்பட்டது, சபையில நான் ஏற்கனவே எல்லாமே சொல்லியாச்சு. இப்ப கூட அந்த போதகன் ஊழியர்கள் உண்டா என்பதை நான் பார்க்க வேண்டுமானால் ஒன்று ரெண்டு வசனங்களை மட்டும் அதில் சுட்டி காட்டியிருந்தேன். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல பாருங்க, திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்கணும். உபதேசிக்கப்படுகிறவன், உபதேசிக்கிறவன். அப்ப இந்த உபதேசிக்கிறவன் யாரு? ஒரு போதகன் தான். அதே தெசலோனிக்க சபைக்கும் பவுல் எழுதும்போது எழுதுகிறார் பாருங்கள், ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல, அன்றியும் சகோதரர்களை உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்வர்களாக இருந்து உங்களுக்கு புத்தி சொல்கிறவர்களை நீங்கள் மதித்து அவருடைய கிரியை நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பா எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறோம். அதே ஒன்று தீமோத்தேயுலையும் அஞ்சாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலையும் பவுல் திரும்ப எழுதுகிறார் பாருங்கள், நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாய் திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்துக்கு பாத்திரராக எண்ண வேண்டும். எபிரேயர் பதிமூணு பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்க. அங்கேயும் என்ன சொல்லுகிறார்? உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடு அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். இதெல்லாம் யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது? சபையில் இருக்கிற மூப்பர்கள், போதகர்கள், அவர்களுக்கே நீங்க எப்படி செய்யணும், விசுவாசிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரம் போதகர்கள் எப்படி இருக்கணும்னு வேதம் சொல்லுது, அதையும் நம்ம சுட்டி காட்டியிருக்கிறோம். அப்படி இல்லாத போதகர்களை நம்ம புறந்தள்ளுகிறதுல தப்பு இல்லை. ஆனா இவர் போதகரே கிடையாது ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு. இப்ப இவங்களுக்கெல்லாம் வசனத்தை சொன்னா புரியவும் செய்யாது, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க கொள்கையில தான் உறுதியா இருப்பாங்க. ஒரு கேள்வி இப்படிப்பட்டவர்களை பார்த்து கேட்கிறேன், அதாவது போதகமே கூடாது, போதகனே கிடையாது, அப்படி போதகம் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தா அது one man show அப்படின்னா இவர் என்ன செய்கிறார்? யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு அந்த போதக வேலையை தானே செய்கிறாரு. அவன் கள்ள ஊழியன், இவன் கள்ள ஊழியன், இப்படி மக்களை அங்க போகாதங்க, ஆலயத்துக்கு போகாதங்க. அப்ப போதக வேலையை செஞ்சுக்கிட்டு போதகர் கிடையாதுன்னு சொல்றது. இவர் என்ன செய்கிறார்? யூடியூப்ல போதகம் பண்ணுகிறார். ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இவரை ஃபாலோ பண்ணி கேட்காங்க. அந்த கேட்கவங்க நியாயமா ஒரு கேள்வி கேட்டா கூட ஒழுங்கா பதில் சொல்றது கிடையாது. அப்ப இவரும் ஒன் மேன் ஷோ தானே நடத்துறாரு. இவர் சொல்றதை எல்லாரும் கேட்டுட்டு போகணும், நான் தான் கரெக்டா சத்தியத்தை பேசுறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறார். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். போதகர் கிடையாது, ஒருவர் போதகத்தை கேட்டு ஒருவர் அப்படியே போனா ஒன் மேன் ஷோனா, சபையில அதை செய்யக்கூடாதுன்னு சொன்னா யூடியூப்ல அதை தான் இவர் செய்கிறார். இவரே அதை செஞ்சுக்கிட்டு அது கிடையாதுன்னு சொல்லுகிற ஒரு நிலையை நீங்க பாருங்க. இப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் பவுல் எழுதுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல எழுதுகிறார் பாருங்கள். அந்த வசனத்தை சுட்டி காட்டி ஊழியரை குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க.
குறை செய்கிற ஊழியர்களை சுட்டி காட்டுவதற்கு கூடாது என்பதான வசனம் இல்லை, இப்படிப்பட்டவர்களுக்கான வசனம் பாருங்க. ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவை எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்கிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக்குகிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது அறிந்திருக்கிறோம். போதகம் கிடையாது, போதகம் பண்ணக்கூடாதுன்னா நீ பண்ணக்கூடாது. நீ ஒருத்தர் போதகம் பண்ணுவது அவர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறது one man show னா நீ போதகம் பண்ணுவதை யூடியூப்ல எல்லாரும் கேட்க வைக்க கூடாது, அதை விட்டுறணும். அதை செஞ்சுக்கிட்டு சபையில செய்யாதன்னு சொன்னா நீ செய்யக்கூடாது என்று சொல்வதை நீயே செய்கிறபடியினால் உனக்கு தண்டனை உண்டுன்னு ஆண்டவரே சொல்கிறார். அன்பானவர்களே, இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு பெரிய பெரிய மாய்மாலக்காரர்களா இருக்கிறார்கள். இது மட்டும் இல்ல, இன்னும் சிலத்தையும் இவங்களை பத்தி நான் சுட்டி காட்டினா தான் உங்களுக்கு புரியும். இவங்களுடைய நிலை என்னன்னா, கள்ள ஊழியர்களை சுட்டி அவன் கள்ள ஊழியன், இவன் தப்பு பண்ணிட்டான், இவன் இப்படி போதனை கொடுத்துட்டான் கள்ள ஊழியன்னு எச்சரிப்பாங்க. சரி, உண்மையிலே கள்ள ஊழியர்களை எச்சரிப்பது சரிதான், எச்சரிச்சுறாங்க. அப்படி எச்சரிக்கும் போது வலைதளங்கள்ல வந்து அவங்க பயன்படுத்துற வார்த்தை கூட அநாகரிகமா இருக்கும், ரொம்ப தரக்குறைவா தான் பேசுவாங்க. அப்படி எச்சரிச்சு முடிச்சதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு யாரை இவர் கள்ள ஊழியன்னு எச்சரிச்சாரோ அவர் உண்மையிலேயே ஆமா நான் செஞ்ச தப்பு தான் சொல்லி உணர்ந்து மனம் வருந்தி மனம் திரும்பிட்டா திரும்ப அவர்களோட ஐக்கியம் வைக்கிறது தப்பு இல்லை. அவரும் இவரை குறை சொல்லி ஏசி தான் போட்டிருப்பாரு. பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு பேரும் கூட்டா சேர்ந்து ஐக்கியப்பட்டுட்டோம்பாங்க. அப்போ கொஞ்சம் ஞானம் உள்ளவங்க கொஞ்சம் அறிவு உள்ளவங்க அதுக்கு கேள்வி கேட்பாங்க இல்லையா? அப்போ தப்பை ஒத்துக்கிட்டு தானே சொல்லணும், சொல்ல மாட்டாங்க. உடனே நியாயப்படுத்துவதற்கு ஒரு காரணத்தை சொல்லுவார். ஏன்னா இன்னொரு கள்ள ஊழியர் இன்னொரு தவறு செய்தவரை இவர் எச்சரிக்கும் போது அவரும் எச்சரிச்சுட்டாருன்னா அவரும் அதை எச்சரிச்சுட்டாரு கள்ள ஊழியரை, அதனால நாங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்தோம். என்ன லாஜிக் இது? ஒன்று, நீ எச்சரித்த அந்த கள்ள ஊழியன் திரும்பாத வரைக்கும் அவர் கள்ள ஊழியர் தான். அப்போ அவர் அவர் இன்னொரு கள்ள ஊழியர் வச்சா சரின்ட்டு விட்டுட்டு நீ எச்சரிச்சுட்டு போயிடணும். அவரோடு கூட்டு சேர்க்கிறேன்னா நீ நியாயமானு நினைச்சேனும் அவரை தான் சொல்லணும். ஐயா நீரே கள்ள ஊழியர், உம்முடைய தவறை நான் சுட்டி காட்டிருக்கேன், இன்னும் திருந்தலை, நீர் இன்னொரு கள்ள ஊழியரை எச்சரிக்கிறது சரியா, அப்படிதான் பேசணும். ஆனா சேர்ந்துட்டோம். இவங்க குறையை சுட்டி காட்டும் போது அதை நியாயப்படுத்திட்டே தான் இருப்பாங்க. இதையும் சொன்ன பிறகு பார்ப்பாங்க, சரி இது செட் ஆகலையே, அடுத்தால என்ன சொல்லலாம், அவர் சகோதரர், சகோதரர் நேசிக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அதனால நாங்க ஐக்கியப்பட்டோம். ஐயா சகோதரர்னா சமூக வலைதளத்துல வந்து ஏன் அப்ப ஏசணும், முதலையே அவரை நேரா பார்த்து பேசியிருக்க வேண்டியதானே. அது மட்டும் இல்ல, அடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, அவரை மனம் திரும்புவதற்காக அவருக்கு சுவிசேஷம் சொல்வதற்காக அவர் கூட கூட்டி சேர்ந்தேன். ஏற்கனவே எச்சரிச்சாச்சு, அவர் திருந்தல, திரும்ப கூட்டி சேர்ந்து வச்சு நான் சுவிசேஷம் சொல்றேன். என்ன அடுக்கடுக்கான பொய் பாருங்க தங்களை நியாயமிக்க. அப்படியாவது மனம் திரும்பி இருப்பாருன்னு கேளுங்க, திரும்ப திரும்ப மாட்டாங்க, திரும்ப ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க.
திரும்ப ரெண்டு பேரும் சேருவாங்க. இதுதான் இன்றைக்கு யூடியூப்ல நடந்து கொண்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டவர்கள் தாங்கள் செய்கிற குற்றத்தை தாங்கள் உணராமலேயே இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இதையும் நம்ம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடுத்து என்ன பதில் சொல்லி நியாயப்படுத்துவது, அதான் அவருடைய நோக்கம். இன்னைக்கு நிறைய கள்ள ஊழியர்ல பாருங்க, அந்த கோபுரம் கட்டுறேன், கூடாரம் கட்டுறேன், அதை செய்யணும் இது அப்படின்னு சொல்லுவங்க வந்து ஒரு ஒரு ஆயுதத்தை கையில வச்சிருப்பாங்க. என்ன தெரியுமா? கர்த்தர் சொன்னார், கர்த்தர் தான் சொன்னார். அதே ஆயுதத்தை கையில எடுத்துட்டு, ஐயா கள்ள ஊழியர் நீங்க சொன்னீங்களே, வேற ஏன் கூட்டு சேர்ந்தீங்கன்னா கர்த்தர் தான் அவரோடு என்ன கூட்டு சேர சொன்னார்னு கடைசி ஆயுதமா பயன்படுத்திடுவாங்க. எவ்வளவு துணிகரம் பாருங்க. செய்கிற தப்ப தானே செய்துவிட்டு பரிசுத்தமுள்ள ஆண்டவரையும் அதற்கு உடைந்தாக்குவது. அவரை எச்சரிக்கும் போது என்ன சொல்லுவாங்க பாருங்க, ஆண்டவர் தான் என்ன பேச சொல்கிறார், ஆண்டவர் தான் என் மூலம் உனக்கு எச்சரிப்பை கொடுக்கிறார், ஆண்டவர் தான் இதை செய்ய சொல்லுகிறார், நீ உடனே மனம் திரும்பி விடு, இல்லாவிட்டால் தண்டனை வந்து விடும், கர்த்தருக்காக தான் நான் இதை செய்கிறேன், கர்த்தர் தான் என் மூலம் உங்ககிட்ட பேசுறார், இப்படிதான் அன்னைக்கு எச்சரிச்சிருப்பாரு. ஆனா அவர் மனம் திரும்பி இருக்க மாட்டாரு. திரும்ப அவர் கூட போய் சேர சொன்னதும் கர்த்தர் தான். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவரை எப்படி கொச்சைப்படுத்துகிறார் பாருங்கள். வேதத்துல நம்முடைய ஆண்டவர் ஒருவனை தவறென்று எச்சரித்தால் அவன் திருந்தாத பட்சத்திலே திரும்ப அவனோடு ஐக்கியம் கொள்ளு சொல்லுகிற ஆண்டவர் அல்ல. பழைய ஏற்பாட்டுல சாமுவேல் தீர்க்கதரிசியை கூப்பிட்டு சவுல் தவறு பண்ணும்போது எச்சரிக்கை சொல்லுகிறார். சாமுவேல் எச்சரிச்சா, ஆனா சவுல் வந்து நியாயப்படுத்த தான் ஆரம்பிச்சான். உடனே சாமுவேல் அவரை விட்டு விலகி விட்டார். ஆண்டவரும் சவுலை புறக்கணித்து தள்ளிவிட்டார். அதன் பின்பு சவுல் இப்படி ஆயிட்டாரேன்னு சொல்லி சாமுவேல் துக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது கூட ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் முதல் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினாறு. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேல் மேல் ராஜாவா இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய். துக்கத்தை விடு, தாவீதை ராஜாவா பண்ணு. ஒருவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத பட்சத்திலே அவனோடு போய் சேரணும் ஆண்டவர் சொல்ல மாட்டார். அது மட்டுமா, நீங்க மூணு யோவான் பத்தை வாசித்து பாருங்க. அங்கே சொல்லுகிறார், மூன்று யோவான் ரெண்டு யோவான் பத்து பதினொன்று, ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்தல் சொல்லாமல் இருங்கள். அவனுக்கு வாழ்த்தல் சொல்கிறவன் அவனுடைய துர்க்கிரியலுக்கு பங்குள்ளவனாய் இருக்கிறான். இவரே அவரை கள்ள ஒளியே உனக்கு தண்டனை வரும்னு எச்சரிச்சுட்டு அந்த தப்பை விட்டு திருந்தாம இருந்த பிறகு அவர் கூட போய் ஐக்கியம் வச்சுக்கிட்டு கர்த்தர் சொன்னார் என்று சொல்வது எவ்வளவு துணிகரம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் எதுக்காக இதை சொல்லுகிறேன்னா, இன்னைக்கு கள்ள ஊழியர் நாங்க எச்சரிக்கிறோம், நாங்க தான் கரெக்டா பேசுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இவர்களும் மாய்மாலம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். கொஞ்சம் கூட மனசாட்சி கிடையாது தாங்கள் செய்கிறது. வசனங்களை பாருங்க, தாங்க ஒரு கொள்கையை வச்சுட்டு எத்தனை பேர் சொன்னாலும் சரிதான், நான் சொல்றதான் சரி. இதே வேலையை தான் லெனினும் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் ஒரு கொள்கையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த கொள்கைக்கு தக்கால வேத வசனத்தை புரட்டுவாரு, இதுதான் சத்தியம் பாரு, எத்தனை பேர் எடுத்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதே நிலையை சார்ந்தவர்கள் தான் இவர்களும். வேதம் இவர்களை குறித்து என்ன சொல்கிறது? இவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல சொல்கிறார் பாருங்கள். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்கிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். மனசாட்சி வேணும். நேத்து நம்ம இப்படி பேசணுமே, இன்னைக்கு நம்ம இப்படி பேசுறோமே, அந்த காலத்திலேயாவது பேசுனதோடு முடிஞ்சிடும், ஞாபகத்துல தான் இருக்கணும். இன்னைக்கு அத்தனையும் யூடியூப்ல பதிவாக இருக்கிறது, அது இருக்கதான் செய்கிறது. அன்னைக்கு கள்ளன் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் சகோதரர் நல்லவர் எப்படி சொல்ல முடிகிறது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதுல கர்த்தர் தான் இதை சொன்னார்னு சொல்லுகிறது எவ்வளவு துணிகரம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எதற்காக இதை நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு இந்த சமூக வலைதளங்களிலே வருகிற எல்லாவற்றையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளாதீங்கிறதான் சொல்றேன். ஏனென்றால் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பற்றி கொள்ளுங்கள். ஒரு பகுதியில யோக்கியர் மாதிரி இருந்துட்டு இன்னொரு பகுதியில தப்பு பண்ணா எல்லாமே தப்பு தான். ஒன்று இல்ல தவறுனாலும் தவறுன்னு தான் வேதம் சொல்லுகிறது. இவங்க கள்ள ஊழியர்ல எச்சரிப்பாங்க, ஒருவேளை பண விஷயத்துல இருப்பாங்க. ஆனா இவங்க கொள்கைக்கு ஒத்து வராதவங்களை எதிர்த்துருவாங்க. இவர்களே கள்ள ஊழியர் சொல்றவங்க கூட அப்புறம் சேர்ந்துக்கிடுவாங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரொம்ப கவனமா இருங்க. இன்றைய நாட்களிலே வேதத்தை தியானிங்கள். அதே நேரம் தான் நிலையில ஸ்டாண்டர்டா இருந்து வசனத்தை தெளிவா உபதேசிக்கிற போதகர்களும் இருக்கிறாங்க, அவர்களை பின்பற்றுங்கள். அதனால சபையே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, போதகனே கிடையாது அப்படின்னு சொல்றது வேதத்துக்கு புறமானது. வேதம் சொல்லியிருக்கிறது. அப்படி இல்லைன்னா யாக்கோபும் எழுதுகிறார், என் சகோதரரை அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து போதகர் ஆகாதிருப்பீர்களாக. போதகனா இருந்தா வேதத்தின்படி இரு, இல்லைன்னா உனக்கு ஆக்கினை உண்டு. போதகரே இல்லைன்னா அந்த வார்த்தையை யாக்கோபு எழுதுகிறார். எனவே எச்சரிக்கையா இருந்து வேத வசனத்தின் வழியிலே தெளிவோடு நடங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.